இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்ங்க. செட் கலெக்ஷன்ஸே ஒன் டபுள் நைன். பாய்ஸ்க்கு இல்லையா?
பாய்ஸுக்குங்கக்கா.
பாப்கார்ன் அந்த மாதிரி நிறைய மெட்டீரியல்ல வருது. ஜீன்ஸ்லேயே ட்ரௌசர் வந்துருதுங்க. என்ன ஏஜ் குரூப் இருக்குடா இது?
இது வந்து ஜீரோ டு உங்களுக்கு வந்து த்ரீ இயர்ஸ் வரைக்குமே இருக்குங்கக்கா.
த்ரீ இயர்ஸ் வரைக்கும் கலர்ஸ் நிறைய இருக்கு. ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். இதுவும் எவ்வளோப்பா இது?
கேர்ள்ஸுக்கான இதுங்கக்கா, வெஸ்டர்ன் டைப். இது ஒன் ஒன் எயிட்டிங்கக்கா. இது
ஜஸ்ட் இது ஒன் எயிட்டி, இது ஒன் டபுள் நைன் பாத்துக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் நாங்க போடுறோம், ரெண்டு பேருமே போடுறோம் பாருங்க. எல்லாமே one double nine, one eighty. இது என்ன ஏஜ் குரூப் இருக்குமா?
இது வந்து உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்குமே இருக்குங்கக்கா.
இதுல வந்து பிரிண்டட் உங்களுக்கு ஜீன்ஸ் வேணும்னாலும் இருக்கு, இல்ல இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து ட்ரௌசர் சேமா வேணும் அப்படின்னா இப்படியும் இருக்கு. ஜஸ்ட் ஒன் டபுள் நைன். எந்த ஏஜ் குரூப்னாலும் ஒன் டபுள் நைன் தாங்க. டக்குன்னு ஸ்கிரீன்ல தெர நம்பரை மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. இன்னும் தீபாவளி பர்ச்சேசிங்க்கு இதெல்லாம் எடுத்து கொடுத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்க எவ்வளவு ட்ரெஸ் வேணா எடுத்து கொடுக்கலாம். ஏன்னா அந்த அளவு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் மட்டும் தாங்க. கலர்ஸ் இந்த மாதிரி செக்குடு பேட்டர்ன் எல்லாத்துக்குமே ட்ரௌசரோட வந்தது. ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் மட்டும் தான். இல்ல கேர்ள்ஸ்க்கு வேணும்னா ஒன் எயிட்டி இவங்க வச்சுட்டு இருக்காங்க பாருங்க. இல்ல பாய்ஸ்க்கு வேணும்னா இந்த மாதிரி பாப்கார்ன் மெட்டீரியல்ல வர்றது எல்லாமே உங்களுக்கு ட்ரௌசரோட வரக்கூடியது ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் மட்டும் தான். இந்த மாதிரி காட்டன் ஷர்ட்லாம் என்ன ரேட்?
ஒன் ஃபிஃப்டிங்கக்கா.
ஒன் ஃபிஃப்டிக்கு காட்டன் ஷர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே கேர்ள்ஸ் கலெக்ஷன்ஸ், இது எல்லாமே பாய்ஸ் கலெக்ஷன்ஸ். ரெண்டுல எது வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாய்ஸ் எடுத்தீங்கன்னா ஒன் டபுள் நைன், கேர்ள்ஸ் எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் எயிட்டிக்கு வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்ல ஃபுல் வீடியோ வருது, கண்டிப்பா வாட்ச் பண்ணுங்க. அதுல எல்லா கலெக்ஷன்ஸ் வித் ப்ரைஸோட கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ல தர நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் கூட ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
ஹோல்சேலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ரீட்டைல் சிங்கிள் பீஸ்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.